எங்கே இருக்குது?
அந்த வீட்டுக்குள்ளே இருக்குங்க.
வீட்டுக்குள்ளே இருக்கா?
அந்த வீட்டில் அந்த கதவு இருக்கு பாருங்க, அவனுக்குள்ளே அடைஞ்சிருக்கு கரெக்டாக.
சா, இந்த கதவுக்குள்ளையா ஆள் இருக்காங்களா?
ஆள்லாம் யாருமே இல்லை, அவங்களாம் இன்னுமே தான் குடியே வர போகிறாங்க அவங்க.
அப்புறம் இல்லைப்பா, இப்போ எப்படி கேட்டை ஏறி தவணுமாப்பா?
கேட் ஏறி தானே ஆகணும்.
எப்படி இதுக்குள்ளே போச்சு?
இந்த வழியாக போய் இந்த வழியாக போயிடுச்சு.
ஆ
உள்ளே ஏதோ சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ இல்லை, இந்த பாம்பே அப்படி தான் இருக்கும். இனிமேல் தான் இதாகும்.
இப்போ நான் வந்து சரி, வேறு வழி இல்லை, பயமாக இருக்கு.
சரிப்பா, இப்போ செவரேறி தவி பிடிச்சிடலாமா?
அந்த அந்த கதவு கிட்ட தான் நீங்கள் ரைட்டில் இருக்கு பாருங்க, ரைட்டில் ஒரு கதவு இருக்கு பாருங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஆ, இரவு நேரங்களில் இந்த மாதிரி விஷப்பாம்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கேப் இருந்துச்சுன்னா அடைச்சி வச்சுருங்க. ஸோ இப்போ இது வழியாக வந்து தான் இங்கே பாருங்கள்,
ஏய், நானா உள்ள இறங்கினேன்,
இந்த பாம்பு எங்கே வந்து அடைஞ்சிருக்குன்னு பாருங்கள். வீட்டுக்கு முன்னாடி இப்படி அடைச்சல் போடாதீங்கன்னு நம்ம பல வீடியோவில் போட்டிருக்கோம்.
நானா உள்ள போனேன்.
கேட்டும் அவ்வளோ கேப் கொடுத்துருக்காங்க
அப்படியே மேலே போய் நில்லு.
பார்த்தீங்களா? பா,
ஆத்தா இந்தா
எவ்வளோ பெரிய பாம்பு.
கொண்டா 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 கொண்டா.
குண்டு பயலே, என்னாச்சு? நேராக வந்திருக்கீங்க குண்டு பயலே.
இருக்கு, சரியான பாம்பு. ஆமாண்ணே.
ஓகேவா?
சேஃப்டிக்கு இன்னொரு ஃபோன் வாங்கிக்கிறவா?
இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம். இந்த லைட்டு போதும்பா.
இல்லைண்ணே, சப்போஸ் ஆஃப் ஆயிடுச்சுன்னா. ஏய்
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம். ஒரு செகண்டில் மறைஞ்சிருச்சு பார்த்தியா? தகரத்துக்கடியில் போயிடுச்சு.
சேனல் எதுவும் வச்சுருக்கீங்களா?
அமைதியாக இருங்க. ம், குண்டு பயலே, குண்டு பயலே. கொஞ்சம் நகண்டு வாயா. சரி வா வா, பயப்படாத வா, பயப்படாத வா. சரி, அப்படி போ, அங்கே போ. உனக்கு வீடு செட் பண்ணி வச்சுருக்கேன், போ. போயா. சரி போங்க போங்க, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க. அங்கிட்டு போங்க, போங்க போங்க போங்க. பயப்படாத, எதுக்கு பயப்படுற? போங்க. ம், இங்கேடா.
ஓ, போங்க போங்க போங்க, அங்கே இருக்கு. ஆ, போங்க போங்க, அப்படி போங்க. போ, நல்லா பெருசு போ.
சரியான
ம், வாங்க வாங்க, அப்படி வாங்க. ம், போங்க. போயா, போப்பா. ம், போங்க. அது மேலே ஏறுங்க. போங்க, நீங்களா போங்க. சமத்து பிள்ளை நீங்கள். மேலே ஏறுங்க. ம், நல்ல பிள்ளை. அப்படி போங்க. சூப்பர்யா, சூப்பர்யா. ம், போங்கயா. ஆ, அந்த இருக்கியா? இங்கே இருக்கியா? இங்கே இருக்கியா? ம், போயா போயா. ம், இந்த இருக்கியா தங்க பிள்ளை? இடியா இடியா, சரியான பெருசியா, சமத்து பிள்ளையா. ஆ, அமைதியா இருங்க. போயா.
பயப்படாத, நீ ஒரு பயந்தாங்குழியா.
தங்க பிள்ளையா, அப்படி உள்ளே போய் படுத்துங்க. சூப்பர்யா, நல்ல பிள்ளை. அவ்வளோதான், வாழை சுருட்டுங்க. ஸோ இப்போ இந்த பாம்பு கொடிய விஷமுள்ள கண்ணாடி விரியன் பாம்புங்க. ஸோ இது பத்திரமா பிடிச்சிருக்கோம். ஸோ இந்த வீட்டில் ஆள் கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் பார்த்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கேப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஈஸியாக பாம்பு வந்துடும். ஸோ வந்துட்டு இங்கே ஜாமான் அடைச்சி வச்சுருக்காங்க, இதில் தங்கிருச்சு. இப்போ அவங்க பார்த்ததுனால இதை பிடிச்சிட்டோம். பார்க்கல அப்படின்ற பட்சத்தில் இரவு நேரத்தில் அதுவாக வெளியே போகும். இல்லை இந்த மாதிரி வாசலில் வந்து அங்கே படுத்துக்கிறோம். இப்போ இந்த வீட்டில் ஆள் இல்லை, ஒரு வேளை ஆள் இருந்தாங்கன்னா காலையில் கதவை திறக்கிறப்ப அந்த இடத்துல படுத்துருக்கோம். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க.